அருமையானவர்களே, ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்ணியம் என்ன, ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் என்ன என்று நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனாலும் இந்த இருவரும் சேர்ந்து ஒரு சந்தர்ப்பத்திலே தேம்பி தேம்பி அழுதார்கள். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அந்த காரணத்தை நாம் அறிந்தால் நம்முடைய உடம்பெல்லாம் மெய்சிலிர்க்க ஆரம்பிக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தஸ்து என்ன, அவர்களுடைய சக்தி என்ன என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மலக்குமார்களுடைய தலைவராக ஆக்கியிருக்கிறான். அது மட்டுமில்லாமல் மிக உன்னதமான ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறான். அது என்ன? உலகத்திலே எத்தனை லட்சம் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ அத்தனை நபிமார்களுக்கும் வஹி கொண்டு வரக்கூடிய பொறுப்போ, அல்லாஹ்விடத்திலிருந்து செய்தியை இந்த உலகத்திற்கு கொண்டு வரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவதாக குர்ஆனை கொண்டு வந்ததும் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இவர்களுடைய சக்தியை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அல்லாஹ் இவர்களுக்கு ஆறுநூறு ரெக்கைகளை கொடுத்திருக்கிறான். அதிலே இரண்டு ரெக்கைகளை விரித்தார்கள் என்றால் உலகத்துடைய கிழக்கு மேற்கு பகுதிகள் மூடப்பட்டுவிடும். இந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மலக்கு தான் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தாரை தன்னுடைய ஆறுநூறு ரெக்கைகளில் ஒரு இறக்கையின் மூலமாக அப்படியே தோண்டி முதலாவது வானம் வரை உயர்த்தி மீண்டும் திருப்பி அடித்தார்கள். அதனுடைய ரியாக்ஷன் கண்ணியமானவர்களே, ஜோர்தானுடைய பகுதிகளிலே இது நடந்தது. அந்த திருப்பி அடித்ததுடைய தாக்கம் இன்று வரை சவுத் ஆப்பிரிக்காவுடைய பகுதிகளிலும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அவர்கள் தூக்கி அடித்த அந்த பவரின் காரணமாக சவுத் ஆப்பிரிக்கா வரை வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு ஊரையே அழித்தார்கள் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த இடம்தான் தற்போது டெட் சீ சாக்கடலாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் ஒரு கூட்டத்தாரை இந்த உலகத்திலே அழித்தார்கள் அல்லாஹுடைய அனுமதியின் பிரகாரம். இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார்கள். இமாம் தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய அவுசத் என்ற கிதாபிலே இந்த விடயத்தை பதிவு செய்கிறார்கள். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க, ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். ஆனால் முகத்திலே மாற்றம் ஏற்பட்டிருந்தது. நபி அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னார்கள், ஜிப்ரீலே அலைஹிஸ்ஸலாம், வழமைக்கு மாற்றமாக உங்களுடைய முகத்திலே மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதே, அதற்கு என்ன காரணம்? ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்துடைய நெருப்பை ஊதுவதற்கு கட்டளையிட்டு விட்டான். எப்படி நாங்கள் ஒரு விடயத்தை பத்த வைக்கும் பொழுது அந்த நெருப்பை இன்னும் அதிகமாக பத்த வைப்பதற்காக வேண்டி புனல் மூலமாக நாங்கள் அதை ஊதுவோமோ, இதே போல நரக நெருப்புகளை ஊதுவதற்கு அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான். இந்த ஜபானியாக்கள் அந்த நரக நெருப்பை ஊதிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து தான் என்னுடைய முகத்திலே மாற்றம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ஜிப்ரீல் சிஃப்லி அன்னார், நரகத்தை பற்றி எனக்கு கொஞ்சம் வர்ணியுங்கள், நரகம் எப்படியாப்பட்டது என்று எனக்கு சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நரகத்தை வர்ணிக்க ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் அக்பர் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்துக்கு கட்டளையிட்டான். ஆயிரம் வருடங்கள் நரக நெருப்பு மூட்டப்பட்டது. அதனுடைய நெருப்பு ஹத்தபியப்பத் வெள்ளை நிறமாக மாறும் வரை. பிறகு இன்னும் ஆயிரம் வருடங்கள் நரக நெருப்பு மூட்டப்பட்டது. அதனுடைய நிறம் ஹத்தஹ்மரத் சிவப்பு நிறமாக மாறும் வரை. இன்னும் ஆயிரம் வருடங்கள் நரகம் மூட்டப்பட்டது. அதனுடைய நெருப்பு ஹத்த ஸ்வத்தத் கருப்பு நிறமாக மாறும் வரை. ஃபஹிய சௌதா முதுலிமா, தற்பொழுது அந்த நரகத்துடைய நெருப்பின் நிறம் என்ன தெரியுமா? இருள் சூழ்ந்த கருப்பு நிறம் என்பதாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் வல்லதி பஅஸக பில் ஹக், உண்மையை கொண்டு உங்களை அனுப்பிய அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நரகத்துடைய நிலைமை எப்படி தெரியுமா? ஒரு ஊசியுடைய காது எந்த அளவுக்கு சிறியதோ இந்த அளவுக்கு ஒரு ஓட்டை நரகத்திலே போடப்பட்டு விட்டால் அந்த ஓட்டையின் மூலமாக வரக்கூடிய உஷ்ணத்தின் காரணமாக லமாதமம் ஃபில் அர்து ஜமியா, பூமிக்கு மேலால் இருக்கக்கூடிய அனைவரும் மரணித்து விடுவார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு பயங்கரம் கண்ணியமானவர்களே. ஒரு ஊசியை எடுத்தால் அந்த ஊசியுடைய காது வழியாக ஒரு நூலை போடுவதே நமக்கு சிரமமாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறிய துவாரம், சிறிய ஓட்டை தான் அந்த ஊசியுடைய ஓட்டை. இந்த அளவுக்கு ஒரு ஓட்டை நரகத்திலே போடப்பட்டால் அதன் மூலமாக வரக்கூடிய உஷ்ணத்தின் காரணமாக பூமியில் இருக்கக்கூடிய அனைவரும் மரணித்து விடுவார்கள் என்றால் எந்த அளவுக்கு பயங்கரம் கண்ணியமானவர்களை அந்த நரகம். அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும் சொல்லிவிட்டு சொன்னார்கள். அந்த நரக காவலாளிகளில் ஒருவரை அல்லாஹ் இந்த உலகத்திலே கொண்டு வந்து விட்டால், உலகத்திலே அவர் வெளி உலகத்துக்கு அவர் வெளிவந்து விட்டால் அவருடைய உடம்பிலே ஏற்படக்கூடிய துர்நாற்றத்தின் காரணமாக லமாதமம் ஃபில் அர்து ஜமியா, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைவரும் மரணித்து விடுவார்கள் என்று ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த நரகத்திலே அந்த நரகவாதிகளுடைய கைகளை கட்டக்கூடிய விலங்கு இருக்கிறதே, அந்த கட்டப்படக்கூடிய விலங்கிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு வளையம், இந்த வளையத்தை பூமியிலே உலகத்திலே மிக உயர்ந்த மலையுடைய உச்சியிலே வைத்தால் அந்த வளையத்துடைய பாரம் காரணமாக அந்த மலை சுக்குநூறாக உடைந்துவிடும். அது மட்டுமல்ல, மேலே வைத்தவுடன் அது அப்படியே அதனுடைய கீழ்ப்பகுதிக்கு உடனடியாக வந்துவிடும். இந்த அளவுக்கு பயங்கரமானது தான் இந்த நரகம் என்பதாக அதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அருமையானவர்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தற்பொழுது உலகத்திலே மிகப்பெரிய மலையாக, உயரமான மலையாக இமயமலை, எவரெஸ்ட் சிகரம் இருக்கிறது. இந்த எவரெஸ்ட் சிகரத்திலே ஏறுவதே மிகவும் கஷ்டமான ஒரு விடயம். இந்த சிகரத்துடைய உச்சியிலே நரகவாதிகளுடைய கைகள் விலங்கிடப்படக்கூடிய அந்த விலங்குடைய ஒரு வளையத்தை வைத்தால் முழு மலையும் சுக்குநூறாகிவிடும் என்று சொன்னால் அந்த வளையம் எந்த அளவுக்கு பாரமானதாக இருக்கும், அது கட்டப்படக்கூடிய அந்த விலங்கு எந்த அளவுக்கு பவரானதாக இருக்கும். அப்ப அந்த விலங்கு கட்டப்படக்கூடிய நரகவாதியுடைய நிலைமை என்ன கண்ணியமானவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். இந்த விடயத்தை சொன்னவுடன் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹஸ்பியா ஜிப்ரீல், ஜிப்ரீலே போதும், என்னுடைய நெஞ்சு வெடிக்க பார்க்கிறது, வெடித்து நான் மரணித்து விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன், போதும், இதற்கு மேலால் அந்த நரகத்தை பற்றி சொல்ல வேண்டாம் என்று நபி அவர்கள் சொல்லும் அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தை வர்ணித்தார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழ ஆரம்பிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்த்து சொன்னார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், உங்களுடைய நிலை என்ன, அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய அந்தஸ்து என்ன, எவ்வளவு பெரிய அந்தஸ்திலே நீங்கள் இருக்கிறீர்கள், இப்படி இருந்து கொண்டு ஏன் இப்படி நீங்கள் தேம்பி தேம்பி அழுகிறீர்கள்? ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய அறிவிலே, அல்லாஹ்வுடைய இல்மிலே, அவனுடைய முடிவிலே என்ற நிலை, என்ற கடைசி நிலை எப்படி இருக்கும் என்று எனக்கு சொல்ல முடியாது. இப்லீஸ் மலக்குமார்களிடத்திலே கண்ணியமான கண்ணியவாளனாக இருந்தான், மிக அதிக அந்தஸ்துள்ளவனாக இருந்தான். ஆனால் அவனுடைய நிலை எப்படி போனது? இதே போலத்தான் மலக்குமார்களில் சிறந்தவர்களாக ஹாரூத் மாரூத் என்ற இருவர் இருந்தார்கள். அதிகம் இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய நிலை எப்படி மாறியது? இதே போல ஏண்ட நிலையும் மாறிவிடுமோ என்று நான் பயந்து தான் அழுகிறேன் என்று ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னவுடன் இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். இருவரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாம் அறிந்தவன். அப்படி இருந்தும் இருவரை பார்த்து சொன்னான், ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடயத்தை சொன்னவுடன் அல்லாஹ் சொன்னான், என்னுடைய தண்டனையை விட்டு உங்கள் இருவரையும் நான் பாதுகாத்து விட்டேன். உங்களுக்கு என்னுடைய தண்டனை எப்பொழுதும் ஏற்படாது, என்னுடைய சோதனை உங்களுக்கு ஏற்படாது. அந்த சோதனை, அந்த தண்டனையில் இருந்து உங்கள் இருவரையும் நான் பாதுகாத்து விட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறுதல் கூறினான். அதற்கு பிறகு தான் இருவரும் அழுகையை நிறுத்தினார்கள். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு பயங்கரமானது தான் இந்த நரகம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
நரகத்தை இந்த மனிதர்களுக்காக வேண்டித்தான் தயார் செய்து வைத்திருக்கிறார். உலகத்தில் யார் நல்லாமல் செய்து அல்லாஹ் விரும்பிய பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறாரோ அவருடைய அந்தஸ்து வேறு கண்ணியமானவர்களை. இதே போல தன்னுடைய மனோ இச்சை சொன்ன பிரகாரம், ஷைத்தான் சொன்ன பிரகாரம் யார் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறாரோ அவருடைய முடிவு பயங்கரமானது கண்ணியமானவர்களே. அல்லாஹ் தான் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு சொன்னால், ஒரு தடவை ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஆனால் அவர் ஒரு பொழுதும் சிரித்ததாக நான் கண்டது கிடையாது, ஏன் அவர்கள் சிரிப்பது கிடையாது என்று சொன்னவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? மா தஹிக மீகாயில் முந்து குலிகத்தின்னார், நரகம் படைக்கப்பட்டதிலிருந்து மீகாயில் சிரிக்கவே இல்லை, சிரித்ததே கிடையாது என்பதாக ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த மலக்கு மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் ரிஸ்குடைய பொறுப்பை மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் கொடுத்திருக்கிறான். இந்த ரிவாயத்தை ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க, முஸ்னத் அஹ்மத்ல பதியப்பட்டிருக்கிறது. ஹதரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பயப்படுகிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் கண்ணியமானவர்களே. மிகவும் சக்தி வாய்ந்த மலக்கு, ரிஸ்குக்கு பொறுப்பாக ஹதரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். இவர்களே நரகத்தை பார்த்து பயப்படுகிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம், நம்முடைய நிலைமை என்ன கண்ணியமானவர்களே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் எம்முடைய மனைவி மக்களையும் பூரா முஸ்லிம்களையும் நம்முடைய சந்ததியினரையும் இந்த பயங்கரமான நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.